சிறப்பான விரதங்களில் சத்யநாராயண விரதமும் ஒன்று. பகவான் மகாவிஷ்ணு நாரதருக்கு உபதேசித்த மகிமை பெற்றது இது. ஒரு சமயம் நைமிசாரண்யத்தில் சௌனகாதி முனிவர்கள் சூத முனிவரை வணங்கி இந்த உலகில் வேண்டிய வரத்தை பெறக்கூடிய வழிபாடு என்ன என்று கேட்டனர். அதற்கு சூத முனிவர் இதற்கான பதிலை எம்பெருமான் நாராயணனே சொல்லியிருக்கிறார் என்று சூதரும் பகவான் நாரதருக்கு கூறியதை சொல்வதாக கூறி சொல்ல ஆரம்பித்தார். சத்யநாராயண கதை ஐந்து பாகங்களில் அமைந்துள்ளது. இந்த பதிவில் அத்தியாயம் ஒன்று மற்றும் இரண்டில் உள்ள கதையை பற்றி நம்ம பார்ப்போம். அத்தியாயம் ஒன்று, சத்யநாராயண பூஜை தோன்றிய வரலாறு. ஒரு முறை நாரதர் மூன்று உலகங்களை சுற்றி வந்து கொண்டிருந்த பொழுது பூலோகத்திற்கு வந்தார். அங்கு ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமான பிரச்சனை கஷ்டங்களால் அவதிப்படுவதை பார்த்து மனம் வேதனை அடைகிறார். அனைத்து நலன்களையும் பெற்று குறைவில்லாமல் நிறைவான வாழ்க்கை வாழும் வாழ்பவர் யாராவது உள்ளார்களா என தேடி பார்க்கிறார். அப்படி யாருமே இல்லை. உடனே நேரடியாக நாராயணனிடம் சென்று மனிதர்களின் இந்த வேதனை தீர்வதற்கு வழியே இல்லையா என கேட்கிறார். நாரதரின் கேள்விக்கு பதிலளித்த நாராயணன், நான் சொல்லும் முறைகளில் யார் விரதம் இருந்து என்னை வழிபடுகிறார்களோ அவர்கள் அனைத்து விதமான நலன்களையும் பெறுவார்கள் என சத்தியநாராயண ரூபமாக காட்சி தந்து அந்த விரத முறைகளையும் விளக்குகிறார். நாராயணனே திருவாய் மொழிந்த விரதம் என்பதால் சத்யநாராயண விரதம் மிகவும் சிறப்பானதாகும். சத்யநாராயண விரதம் இருப்பவர்கள் விரத பூஜைகளை செய்வதுடன் அதன் பெருமைகளை விளக்கும் கதைகளையும் கேட்டால் நல்ல பலன் கிடைக்கும். அத்தியாயம் இரண்டு. புண்ணிய தலங்களில் உயர்ந்தது காசி. தாரக மந்திரமான ராமநாமத்தை சிவபெருமான் சொல்லும் திருத்தலம். அருள் வளத்துடன் பொருள் வளமும் நிறைந்த புண்ணிய பூமி அது. காசி நகரில் ஒரு பிராமணன் இருந்தான். ஏழ்மையில் உழன்ற அவன் தினந்தோறும் பிச்சை எடுத்து வாழ்க்கை நடத்தி வந்தான். பல நாட்களில் போதுமான உணவு கிடைக்காது. அழுக்கேறிய உடை அணிந்திருக்கும் அவனிடம் பொருள் இல்லையே தவிர பக்தி நிறைய இருந்தது. அவனது பக்தி அவன் முன்னால் ஆண்டவனை கொண்டு வந்து நிறுத்தியது. உலகத்தை காத்து ரட்சிக்கும் பகவான் அந்தணன் முன்னால் மானிட வடிவில் தரிசனம் தந்தார். அவன் தனது வழக்கப்படி பகவானை தியானம் செய்துவிட்டு யாசகம் முடிந்து ஒரு மரத்தின் நிழலில் ஓய்வாக உட்கார்ந்திருந்தான். வறுமையின் ரேகைகள் உடலெங்கும் தோன்ற உட்கார்ந்திருந்த அந்தணனை அன்போடு பார்த்தார் பகவான். ஐயா, உங்களை பார்த்தால் வறுமை தெரிகிறது. இந்த நிலையிலும் நீங்கள் அலைந்து திரிந்து பொருள் தேடுவதை பார்த்தால் எனக்கு வேதனையாக இருக்கிறது என்றார் பகவான். அந்தணன், ஐயா, என்னை பார்த்து நீங்கள் இவ்வளவு கவலைப்படுகிறீர்கள். ஆனால் அந்த பகவானுக்கு என் கஷ்டம் தெரியவில்லையே. பசியும் வறுமையும் போட்டி போட்டு தாக்கும் என்னை பார்த்து இன்னும் அந்த சுவாமி மனம் இறங்கவில்லை. எனது பாவம் போலிருக்கிறது. நான் கொஞ்சம் தூரம் நடந்தாலும் அதிக களைப்பு ஏற்படுகிறது. காலை எடுத்து வைக்க முடியவில்லை.
ம், என்ன செய்வது ஐயா? உங்களை பார்த்தவுடன் என் மனம் நிம்மதி அடைகிறது. பகவான் நாராயணனே உங்கள் வடிவில் வந்திருப்பதாக நினைக்கின்றேன். எனது பாவங்கள் நீங்கி நல்லபடியாக வாழ வழி இருந்தால் தயவு செய்து எனக்கு சொல்லுங்கள் என்று கூறினான். திக்கலும் திணறலுமாக இருந்தது அவன் பேச்சு. வறுமை அந்த அளவுக்கு அவனை பாதித்திருந்தது. எந்த பகவான் பெயரை சொல்லி வருத்தப்பட்டானோ அவர் தனக்கு முன்னால் நிற்பதை அறியாத அந்த அந்தணன் கைகூப்பி அவரை வணங்கினான். தன் கரங்களால் அவனை வருடி கொடுத்த சுவாமி, கவலைப்படாதே, நீ வேண்டியபடி துயரங்களை போக்கி எல்லாவித செல்வங்களையும் பெற ஒரு வழி இருக்கிறது. சத்யநாராயண விரதம் என்று ஒன்று உண்டு. முறையாக நீ அதை கடைபிடித்தால் உனது துயர்கள் நீங்கி மகிழ்ச்சி பெருகும். நீ தேடி அலையும் செல்வம் தேடாமலேயே உன்னிடம் வந்து சேரும். நல் வாழ்வை அடைவாய் என்றார். அந்தணன் முகம் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தியது. சுவாமி, எனது தரித்திரம் தீர தெய்வமே வந்து வழிகாட்டியதாக நினைக்கின்றேன். தாங்கள் சொன்ன அந்த விரதத்தை கண்டிப்பாக கடைபிடிக்கின்றேன். அதற்குரிய வழிவகைகளை தயவு செய்து சொல்லுங்கள் என்று வேண்டினான். அவனிடம் சத்யநாராயண விரத முறைகளை தெளிவாக விவரித்த சுவாமி அங்கிருந்து மறைந்தார். அந்தணன் அன்று இரவு முழுவதும் தூங்கவில்லை. அவன் சிந்தனை சத்யநாராயண விரதத்திலும் அதற்கு வழிகாட்டிய பெரியவரிடமும் லயத்திருந்தது. விரதத்துக்கு தேவையான பொருட்களை சேகரிக்கவும் பூஜையை நல்ல விதமாக செய்து முடிக்கவும் உரிய வழிகளை குறித்து யோசிக்க ஆரம்பித்தான். மறுநாள், அந்தனா, கவலைப்படாதே, உனது தரித்திரம் விலகப் போகிறது என்று அறிவிப்பது போல் சூரியன் உதித்தான். காலையில் எழுந்த அந்தணன் கர்ம அனுஷ்டானங்களை முடித்து வழக்கப்படி யாசகம் செய்ய கிளம்பினான். அவன் உள்ளம் அன்று இனம் புரியாத ஆனந்தத்தில் மூழ்கியது. அன்று அவனுக்கு ஏராளமான பொருட்கள் கிடைத்தன. அவனை பார்த்ததும் போப்போ என்று விரட்டுபவர்கள் கூட அன்று அவனுக்கு பிச்சை கொடுத்தார்கள். இப்படி விரத பூஜைக்கு தேவையான அனைத்து பொருட்களுடனும் வீடு திரும்பினான் அந்தணன். பின் தன் உறவினர்களை வரவழைத்தான். குளித்த பின் பக்தியுடனும் ஊக்கத்துடனும் முறைப்படி சத்யநாராயண விரத பூஜையை செய்து முடித்தான். அன்று முதல் மாதந்தோறும் பௌர்ணமி அன்று மாலை நேரத்தில் சத்யநாராயண பூஜையையும் விரதத்தையும் தொடர்ந்து செய்தான். சத்தியமே வடிவான பகவான் சொன்ன சத்யநாராயண விரதம் பலன் தராமலா போகும்? அதன் பலனாக அந்தணனுக்கு உயர்ந்த பதவி கிடைத்தது. ஏழையாக இருந்தபோது அவன் தேடி அலைந்த செல்வம் அவனது வீட்டில் தாண்டவமாடியது. அவன் குடும்பமும் உற்றார் உறவினர்களும் மகிழ்ச்சியில் திளைத்தார்கள். அந்தணன் அனுசரித்த சத்யநாராயண விரதம் முடிவில் அவனுக்கு முக்தியையும் அளித்தது. தெய்வம் சொன்ன சத்யநாராயண விரதத்தை தவறாமல் செய்து வந்தான் அந்த அந்தணன். ஒவ்வொரு பௌர்ணமி அன்றும் மாலை நேரம் தவறாமல் சத்யநாராயண விரத பூஜை நடைபெற்றது. ஒரு நாள் ஊர் சுற்றி விறகு விற்கும் ஒருவன் களைப்பு மிகுதியால் தாகம் தணிக்கும் பொருட்டு அந்தணன் வீட்டுக்கு வந்தான். அப்போது அங்கு சத்யநாராயண விரத பூஜை நடந்து கொண்டிருந்தது.
ஆர்வத்துடன் அதை கவனித்தான் விறகு வெட்டி. பூஜை முடிந்ததும் அந்தணன் அங்கிருந்த அனைவருக்கும் பிரசாதம் கொடுத்தான். அதை வாங்கி அங்கேயே சாப்பிட்டான் விறகு வெட்டி. பிறகு தனிமையில் இருந்த அந்தணனை நெருங்கினான். ஐயா, இப்போது நீங்கள் செய்தது என்ன பூஜை? அதை எதற்காக எப்படி செய்ய வேண்டும் என்று எனக்கு சொன்னால் நானும் அதை செய்து துயரங்களை போக்கிக் கொள்வேன் என வேண்டினான். அந்தணன் அவனிடம் சத்யநாராயண விரதத்தை பற்றியும் அதனால் தான் அடைந்த நன்மைகளையும் விவரித்தான். அந்தணனுக்கு தனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்த விறகு வெட்டி, உங்களிடமிருந்து நல்லதை தெரிந்து கொண்டேன். இந்த சத்யநாராயண விரதத்தை நானும் கடைபிடிக்கப் போகிறேன், வருகிறேன் ஐயா என்று சொல்லிவிட்டு தனது இருப்பிடம் அடைந்தான். மறுநாள் பொழுது விடிந்ததும் அவன் வழக்கம் போல் விறகு விற்க புறப்பட்டான். அன்று அவன் கொண்டு வந்த விறகு முழுவதும் விரைவிலேயே விற்று தீர்ந்தது. சத்யநாராயண பூஜையை பார்த்து அந்த பிரசாதத்தை உண்டதன் விளைவே இது. நல்லதை செய்ய வேண்டும் என்று நினைக்கும் போதே தெய்வத்தின் அருள் நமக்கு கை கொடுக்கிறதே, அப்படியானால் முழு மூச்சுடன் செய்தால் எவ்வளவு பலன் கிடைக்கும், நம் பிறவி பலனுள்ளதாக ஆகிவிடாதா என்று பூரித்து போனான் விறகு வெட்டி. இதை அடுத்து சத்யநாராயண பூஜைக்கு தேவையான பொருட்களுடன் வீடு திரும்பினான். அந்தணன் சொன்னபடி முறையாக மாதம் தவறாமல் சத்யநாராயண பூஜை செய்தான் விறகு வெட்டி. அதன் பலன் அவனது வீட்டில் தாண்டவமாடிய தரித்திரம் விலகி போயிற்று. அங்கு அஷ்டலட்சுமிகளும் வாசம் செய்ய தொடங்கினர். குடும்பத்தாருடன் அமைதியான வாழ்க்கை நடத்திய விறகு வெட்டி முடிவில் மோட்சத்தை அடைந்தான். இவ்வாறு சத்யநாராயண பிரார்த்தனையை யார் யார் செய்கிறாரோ அவர் எல்லா துக்கங்களிலிருந்தும் விடுபட்டு இறுதியில் சொர்க்கத்தை அடைந்து மோட்சத்தை பெறுவர். நன்றி, வணக்கம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இதே மாதிரி பல நல்ல பதிவுகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனல்ல லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணவும் மறந்துடாதீங்க. எங்களுடைய பதிவுகள் எல்லாம் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேர சைட்ல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.